சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து ஒரு 2 ஏக்கர் புஞ்ச நிலம் சார். செம்மண் பூமி தான், ரெட் சாயில் மண் சார். சார் சைட் வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார். சார் சைட்டு வந்து வழி காமிச்சிருக்குல்ல, அது வந்து எஃப்எம் வழி, புது வழி தான் சார், கவர்மெண்ட் வழி. பக்கத்தில் பாருங்கள், நெற்பயிர் நட்டுருக்காங்க. நல்ல நீர்வளமான இடம் சார் இது. நம்ம சைட்லன்னு பார்த்தீங்கன்னா போரோ இல்லை கிணறோ எதுவும் கிடையாது சார். ட்ரை லேண்டு தான் சார். பக்கத்துலேயே ஒருத்தவங்க வீடு கட்டிகிட்ருக்காங்க, ஒரு பண்ணை வச்சுருக்காங்க சார். சார் சைட்டு பாருங்கள், இதுதான் சைட் நம்மளுக்கு. நம்ம தென்னங்கன்று இருக்குல்ல, அதுலேருந்து பவுண்ட்ரி சார். சார் அப்படியே பாருங்கள், நம்மளுக்கு ஒரே ஸ்கொயராக தான் சார் இருக்குது சைட்டு. ரோட் பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குது. நம்ம சைட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சிட்டி ஒன்று இருக்குது சார். ஒரு 5 கிலோமீட்டரில் ஒரு பெரிய சிட்டி இருக்குது. அந்த இடத்துல வந்து எல்லாமே இருக்குது சார். காலேஜு, ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்குது அதில். பாருங்கள், நம்மளுக்கு ஒரே ஸ்கொயராக தான் சார் இருக்குது சைட்டு. மொத்தம் ஒரு 4 துண்டாக இருக்குது சார். 2 ஏக்கர் சார் மொத்தம். சார் விலை வந்து எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏக்கர் வந்து 20 லட்சம் சொல்கிறாங்க சார். சென்டின் விலை வந்து 20,000 சொல்கிறாங்க. அது நின்றுட்டுருக்காங்களே, அது வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் சார். நம்மளுக்கு நல்ல ஒரு நீர்வளமான இடம் சார். அங்கே நம்ம எதனா போர் போட்டாலும் சரி, வேறு எது பண்ணாலும் நல்ல நீர்வளம் தான் சார். சார் பக்கத்துலேயே வீடெல்லாம் கட்டியிருக்காங்க சார். ஒரு ஃபார்ம் லேண்டு பண்ணுறவங்க இல்லை எதனா பண்ணை பண்ணுறவங்க தாராளமாக இந்த சைட்டை செலக்ட் பண்ணலாம். நம்மளுக்கு ஒரு 5 கிலோமீட்டர், அதாவது சிட்டி பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவிலே சைட் அமைஞ்சிருக்கு சார். நம்ம தார் ரோட்டுக்கும் நம்ம சைட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 500 மீட்டர் வரும் சார். ஒரு அரை கிலோமீட்டர் தான் வரும். சைட்டு பாருங்கள், நம்மளுக்கு ரெட் சாயில் மண் நல்லா நல்லா சூப்பராக இருக்கும் சார். சைட்டை வந்து நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. சைட்டை பார்த்துட்டு டைரெக்டாக ஓனர்கிட்ட நம்ம பேசலாம் சார். விலை வந்து 20,000 சொல்கிறாங்க சென்டின் விலை. உட்காந்து பேசும்போது ஏன்னா ஒரு 500 1000 கம்மியாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது சார். ரெட் சாயில் மண் தான் சார். மண் பாருங்கள், நல்லா ஒரு ரெட் சாயில் மண் தான். நம்மளுக்கு ஒரே ஸ்கொயராக இருக்குது சார். நம்ம பண்ணை எதனா போடுறதுக்கு இல்லை ஃபார்ம் லேண்டு போடுறதுக்கு சைட்டை செலக்ட் பண்ணலாம் சார். மண் பாருங்கள், ரெட் சாயில் மண் தான், ஒரே ஸ்கொயராக தான் சார் இருக்குது நம்மளுக்கு. சார் இங்கே பக்கத்துலன்னு பார்த்தீங்கன்னா நல்ல நீர் வளம், கிணறுலாம் வந்து மேலோடு இருக்கும் சார். தண்ணிலாம் நம்ம போர் போட்டாலும் ஒரு 50 அடியிலே தண்ணி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து சைட்டை பாருங்கள் சார். சைட்டை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம். நல்ல சைட்டு சார், மிஸ் பண்ணுறாதீங்க. நீங்கள் வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டாலும் என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை சைட் விசிட் பண்ணுறதாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து சைட் இட்டுன்னு போய் காட்டுறேன் சார்.